ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் குருமா குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, அப்புறம் கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு, இஞ்சி பூண்டு வந்து உரசி தான் போட்டேன். அப்புறம் மசாலா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. அதில் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் நல்லா அரை, சின்ன வெங்காயம் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். அரைச்சி ஊற்றிட வேண்டியதான். குழம்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சு இறக்குனா குருமா ரெடி. நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறேன். வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணி பொடிசாக நறுக்கி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்புறம் தண்ணியை உப்பு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு, அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றியும் கழுவிட்டு, அப்புறம் தாளிச்சிட்டு வாழைப்பூவை போட்டு நல்லா வதக்கிட்டு, மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, வாழைப்பூ வந்து வாயு, அதனால் காயம் போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க. போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி இறக்கிற வேண்டிதான். இதுதான் வாழைப்பூ. நான் இப்படி தான் செய்வேன். துவர்ப்புலாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். ரொம்ப நேரமெலாம் மோரில் ஊற வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டா போதும். அப்புறம் உப்பு போட்டிருக்கனால தண்ணியை 2 டைம் 3 டைம் நல்லா கழுவிக்கோங்க. அப்புறம் அப்படியே தாளித்து செஞ்சிட வேண்டியதுதான். சூப்பரான வாழைப்பூ ரெடி. பாருங்கள், குருமா குழம்பு சூப்பராக சுண்டி வந்துருச்சு. இந்த மெத்தட்லேயே செஞ்சேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அந்த குருமா குழம்பு தான். என்ன குழம்பு வைக்க என்ன குழம்பு வைக்கன்னு யோசித்து யோசித்து ஒரு வழியாக குழம்பு பொரியல் செஞ்சாச்சு. அது கீரையும் கடைஞ்சிருக்கேன். கீரைக்கு வந்து சீரகம், தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இவ்வளோ தான். வேக வச்சு அப்படியே மிக்சியில் 2 அரைப்பு அரைச்சாச்சு உப்பு போட்டு. கீரையும் கடைஞ்சி வாழைப்பூ பொரியல், குருமா குழம்பு இதுதான் எங்கள் வீட்டு மத்தியானம் லஞ்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், வீடியோ பாருங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதான் இன்றைக்கி மத்தியானம்.